குரு வாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம். நான் சித்தரடியான் பாலகுமரன். நாங்கள் வந்து முந்தா நாள்ல இருந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு முன்னாடி நின்று பூசை பண்ணிட்டு இருக்கிறோம். நேற்று போலீஸ்காரங்க எல்லாருமே வந்தாங்க. வந்து நாங்கள் கோயிலுக்குள்ள பண்ணலைங்க, கோயிலுக்கு வெளியில தெருவில் அந்த மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல ரோட்ல நின்று நாங்கள் வந்து பூசைகள் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ் மந்திரங்கள் ஓதி பூசைகள் பண்ணிட்டு இருக்கோம். காவல்துறையினர் நேற்று மாலை ஒரு 5:30 மணிக்கு வந்து இங்கே தமிழ்ல எல்லாம் பண்ணக்கூடாதுங்க, எதுவும் பண்ணக்கூடாதுங்க, நீங்கள் எழுந்து போங்க, இல்லை உங்களை கைது பண்ணுவோம் அப்படின்னு எங்களை மிரட்டி நாங்கள் பூசை பண்ணிட்டு இருந்த எல்லாருமே எழுப்புறோம். கோயிலுக்குள்ள மந்திரம் பண்ணக்கூடாதுன்ட்டீங்க, கோயிலுக்கு வெளியிலயும் மந்திரம் படிக்கக்கூடாதுன்றீங்க. அப்ப தமிழ்நாட்டில் இனிமேல் தமிழை பேசக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தா அதுவும் வந்து எல்லாருமே வந்து உங்களை ஒத்து ஊதணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழ் மக்களுக்கான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இது தமிழ்நாடு. இலங்கையில நடந்ததை மனசுல வச்சுக்கோங்க. இலங்கையில தமிழ் மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டாங்க. உயிருக்கு பயந்து இலங்கை மக்கள் எல்லாரும் வெளிநாடு தப்பி போனாங்க. தமிழ் மண்கள் அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து உயிரை காப்பாத்திட்டு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு அந்த சூழல் வந்துகிட்டு இருக்கு. ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனம் முடிவு பெற்றுச்சுன்னு நினைக்கிறேங்க. இல்லைங்க, ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனம் கூட இந்தியாவை வந்து வாழ வச்சுட்டு போனாங்க. கடைசி நிமிடத்துல இவ்வளவு முன்னேறி இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிராமணிய அடிமை இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை மேலும் கீழும் உங்களுடைய சிந்தனையை செயல்படுத்த விடாம உங்களுடைய செயலாக்கங்களை முடக்கி போடுறாங்க. நேற்றுக்கு காலையில அங்க பாருங்க, அது வந்து பால்சுனை சிவன் கோயில் பாத்துக்கோங்க. இந்த பால்சுனை சிவன் கோயில்ல நேத்தைக்கு நாங்க வந்து பூசை பண்ணாங்க. இந்த கோயில்ல மக்கள் நடமாட்டம் அந்த அளவுக்கு கிடையாது. சரிங்க, திருப்பரங்குன்றம் கோயில்ல வந்து மக்கள் நடமாட்டம் இருக்குது, மக்களுக்கு வந்து தெரியக்கூடாது. அரசாங்கம் பண்ணக்கூடிய தவறுகளை மக்களுக்கு முன்னாடி கொண்டு போக கூடாதுங்கிறதுல காவல்துறையும் அரசாங்கமும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. மைக்கில தமிழ் இருக்கும், ஆனா யாகசாலையில தமிழ் இருக்காது. வெளியில இருந்து பாக்குறவனுங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா தமிழ்ல குடமுழுக்கு நடந்துருச்சுன்னு சந்தோஷப்படுவாங்க. மைக்கில ஒலிக்குது. உள்ள யாகசாலைக்குள்ள முந்தா நாள் பார்த்திருப்பீங்க, யாகசாலைக்குள்ள வந்து அடியார்கள் உள்ள போகும்போது போக விடாம தடுத்து நிறுத்தி அதே பிராமணர்கள் கலவரம் பண்ணானுங்க. ஆக தெரியுதா? இப்போ இந்த கோயில் நடமாட்டம் இல்லாதல நாங்க கோயிலுக்குள்ள வர்றதுக்காக நாங்க உள்ள வர்றோங்க. எங்களை கோயிலுக்குள்ள வரவிடாம எங்களை தடுத்து இங்க இங்க பாருங்க, இது பார்க்கு.
பொதுமக்கள்.
இது மக்கள் வந்து ஆனந்தமா அவங்க குடும்பத்தோட எல்லாரும் வந்து இருக்கக்கூடிய இடம். இது வந்து வழிபாட்டுக்குரிய இடமா பாருங்க. இந்த வழிபாட்டுக்குரிய இடத்திலேயே எங்களை வந்து இங்க வந்து நிற்க வச்சிருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கான ஒரு வேண்டுகோள், ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மனசுல வச்சுக்கோங்க. அன்னைக்கு எப்படி நம்மளுடைய இன பசு மாடுகளையும் காளைகளையும் நம்ம காப்பாத்துறதுக்காக சென்னை மெரினா கடற்கரையில ஒரு போராட்டம் முன்னெடுத்ததோ, அந்த போராட்டத்தை முன்னெடுத்து தமிழ் கோவில்கள் காப்பாற்றப்படணும்னு சொல்லிட்டு தமிழ் மக்கள் முன்னுக்கு வந்தால் மட்டுமே இந்த தமிழ் மண் மீண்டும் செழிப்படையும். மீண்டும் கேட்கிறேன், மக்கள் தயவு செஞ்சு தமிழ் உணர்வோட வாங்க. பிராமணன் கையினால திருநீர் வாங்க மாட்டேன், குங்குமம் வாங்க மாட்டேன்னு உறுதிமொழி எடுங்க. பிராமணன் தட்டுல 10 ரூபா படாதீங்க. நீங்க தமிழனா, பிறப்பால் தமிழனா, தமிழால் மட்டுமே நான் பூசை செய்வேன்னு சொல்லிட்டு உங்க வீடுகள்ல எங்க ஆகம கோயில்கள் இல்லாம இருக்குது அங்க அவங்க வரமாட்டாங்க. அங்க தமிழர்கள் நாங்க பூசை பண்றதுக்கு முன்னெடுத்து வாங்க. தமிழ் கோயில்களை கையில எடுப்போம். எல்லா கோயில்கள்லையும் தமிழன் வரணும், தமிழர்கள் ஆட்சி பண்ணணுங்க. இப்ப 40-50 வருஷமா என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? தமிழ்நாட்டுக்காரன் தமிழ் ஆண்டுகிட்டு இருக்கிறானா? தமிழ்நாட்டுக்காரன் தமிழை ஆண்டால் மட்டுமே தமிழ்நாடு முன்னேறும். தமிழ் கோவில்கள் எல்லாமே தமிழால் மட்டுமே அர்ச்சனை பண்ணப்படும். இப்ப புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, முருகன் கோவில சுப்பிரமணியர் கோவிலுங்களா? ஏங்க சுப்பிரமணியர் யாருங்க? பிராமணன். அவனுக்கு கூப்பிடுறதுக்காக முருகனை வித்தியாசப்படுத்துறதுக்கு சுப்பிரமணியன் போடுறான். எந்தெந்த ஊர்ல எல்லாம் முருகன் கோயில சுப்பிரமணியன் கோயில் எடுத்திருக்கிறாங்களோ, தயவு செய்து அந்த பகுதி மக்கள் இதை போராட்டம் முன்னெடுத்து மீண்டும் முருகன் கோயில் மாத்த சொல்லுங்க. இல்ல நம்ம கொள்ளுப்பாறை வந்தானா முருகனை மறந்துடுவான், சுப்பிரமணியன் சொல்லுவான். வாங்க, நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க பூசைகள் பண்றோம், எங்க கூட வாங்க, கைகோருங்க. இது மிகப்பெரிய எழுச்சியோட இந்த தமிழ் மண்ணில் செயல்படணுங்கிறது எங்களுடைய குருவை வேண்டி மக்களாகிய உங்களுடைய ஒரு வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.